அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் இல்லை என்று தமிழக அரசு அறிவிக்குமா என்ற வினாவோடு இன்றைய வீடியோவை பற்றி பார்ப்போம். அரசு கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணிக்கு நெட் தேர்வு கட்டாயம் இல்லை என்று யுஜிசி அறிவித்துள்ளது. இதை பற்றி நம்ம பார்க்குறோம். இதில் இந்த யுஜிசியானது புதிய வரைவு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த வரைவு கொள்கையின்படி 2020யின் படி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது 2020னா புதிய கல்விக் கொள்கை, நெப் சொல்லுவாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி. இதன்படி 2020இல் இந்த முடிவு கொண்டு வந்தாங்க. அதை இப்போ வந்து வரைவு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. டெல்லி யுஜிசி தலைமை அலுவலகத்தில் யுஜிசி வரைவு அறிக்கை இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இதில் சீர்திருத்தம், வழிமுறைகள், புதிய உயர்கல்வியின் ஒவ்வொரு அம்சத்திலையும் புதுமை, உள்ளடக்கம், நெகிழ்வுத்தன்மை மற்றும் சுறுசுறுப்பு இதை புகுத்துறதுக்காக பல திட்டங்கள் வச்சுருக்கோம். அதில் இது ஒன்று அப்படின்னு சொல்லி அமைச்சர், மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து அறிவிச்சிருக்கார், சொல்லியிருக்கார். அதில் என்னன்னு பார்ப்போம், ஒன்றா பாருங்கள். பல்துறை படிப்புக்கு முக்கியத்துவம், மல்டி டிசிப்ளினரி எலிஜிபிலிட்டி. அதாவது யுஜிசி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெகதீஷ் குமார் கூறும்போது, இளங்கலை அல்லது முதுகலை படிப்பில் எந்த துறையாக இருந்தாலும் பிஹெச்டி படிப்பில் அது கணக்கில் கொள்ளப்படாது என்று தெரிவித்தார். அதாவது எந்த துறைனாலும் பரவாயில்ல, பிஹெச்டி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 2018 விதிமுறையில் எப்படி இருந்துச்சுன்னா, அதில் இருக்கிற மாற்றத்துக்கு புதிதாக கொண்டு வரப்போவதாக இதில் அறிவிச்சிருக்காங்க. அதை 2018இல் வந்து பிஹெச்டி கண்டிப்பாக இருக்கணும், எந்த பாடமோ அந்த பாடத்தில் இருக்கணும்னு இருந்தது. இப்போ பாடங்கள் எதுனாலும் இருக்கலாம், பிஹெச்டி இருந்தால் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததை பாருங்கள், நெட் தேர்வு கட்டாயம் இல்லை. உதவி பேராசிரியர் பணியில் சேர நெட் தேர்வு கட்டாயம் என்ற 2018 விதிமுறைகள் மாற்றம் செய்து, அதை போல இல்லாமல் நெட் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற விதிமுறை நீக்கப்பட்டுள்ளது முழுவதுமாக. இதன் மூலம் தேர்வர்களை பிஹெச்டி என்ற மற்றும் பிற தகுதிகள் மூலம் தேர்வு செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது. பிஹெச்டி வச்சுக்கலாம் அல்லது வேறு தேர்வு, வேறு தகுதிகள் அது மூலமாக நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பாருங்கள், பல்துறை தகுதி. இதுலேயே அடுத்த பல்துறை தகுதி என்னென்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இளங்கலை அல்லது முதுகலை படிப்புகளை ஒரு துறையிலும் பிஹெச்டி படிப்பை வேறு துறையிலும் முடித்தவர்களும் உதவி பேராசிரியராக பணிபுரிய தகுதியானவர்கள் என்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கை அம்சத்தின் அடிப்படையில் இந்த முன்மொழிவு கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தலைப்பு பாருங்க, நெட் செட் பாடங்களில் நெகிழ்வுத்தன்மை. நெட் செட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பாடம் ஒன்றாகவும் தேர்வர்கள் இளங்கலையில் தேர்ச்சி பெற்ற பாடம் வேறாகவும் இருக்கலாம். இப்போ நாம் அதை வந்து கிராஸ் மேஜர்னு சொல்லுவோம். அந்த கிராஸ் மேஜர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அவர்களும் உதவி பேராசிரியர் பணிக்கு தகுதியானவர்கள். அதாவது நீங்கள் நெட்டில் வேறு பாடம், நெட் செட்டில் வேறு வேறு பாடம் படிச்சிருக்கலாம், இளங்கலையில் வேறு பாடம் படிச்சிருக்கலாம், அது இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பாருங்கள், அதே மாதிரி சில நம்ம தமிழ்நாடு அரசில் பள்ளி ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஜியில் வேறு டிகிரி இருக்கும், பிஜியில் வேறு இருக்கும், மேஜர் வந்து கிராஸ் ஆகும், அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதே மாதிரி பிஎட்டில் நீங்கள் அதை எடுத்துருக்கணும்னு சொல்லுவாங்க பெரும்பாலும், அதை நம்ம பார்ப்பாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில். ஆனால் இப்போ இவங்க வந்து தேவையில்லைன்ட்டாங்க, தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பணி உயர்வுக்கு முனைவர் படிப்பு கட்டாயம். பணியில் சேருவதற்கு தேசிய தகுதி தேர்வு கட்டாயம் இல்லை என்றாலும், அதாவது தேசிய தகுதி தேர்வு கட்டாயம் இல்லை என்றாலும் உதவி பேராசிரியர் மற்றும் பேராசிரியர் பணிகளில் ப்ரொமோஷன் பதவி உயர்வுக்கு பிஹெச்டி படிப்பு கட்டாயமாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேலைக்கு சேர்றதுக்கு தேவையில்லை, ஆனால் நீங்கள் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் பதவி உயர்வுக்கு இது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த பாருங்கள், புதிய மதிப்பீட்டு முறை, அதாவது பப்ளிகேஷன் வெளியீடு உள்ளிட்ட எண்ணிக்கை அடிப்படையிலான மதிப்பீட்டு முறை மாற்றப்பட்டு தர அடிப்படையிலான மதிப்பீட்டு முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதில் பாடப்புத்தகங்களை உருவாக்குதல், காப்புரிமைகளை தாக்கல் செய்தல், இந்திய அறிவு அமைப்பு IKSன்னு சொல்லுவோம், அதில் பல அம்சங்கள் இதில் சேர்த்துருக்காங்களாம். இந்த மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் தேர்வர்களுக்கு நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு எழுதி நிறையா பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம், பிஜிடிஆர்பிக்காக நிறையா பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அவங்கெல்லாம் இனி உதவி பேராசிரியருக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற சூழ்நிலை வந்திருக்கு. இந்த சூழ்நிலை மகிழ்ச்சியானதான். இதே மாதிரி நம்ம தமிழ்நாடு அரசாங்கமும் ஆசிரியர் தகுதி தேர்வு, மத்திய அரசாங்கமும் சரி தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, ஆசிரியர் தகுதி தேர்வை TET paper 2 paper 1 இதை ரத்து செஞ்சால் எல்லோருக்கும் நல்லா இருக்கும். இது நடந்தால் சந்தோஷம்தான். அனைவருக்கும் நன்றி.